தகப்பன்ட்ட தான் இருக்கு எல்லாமே. அந்த கடிவாளம் கயிறு எல்லாம் தகப்பன்ட்டே தான் இருக்கு. நிறைய பேர் தும்பை விட்டுட்டு வாழை பிடிப்பாங்க, கயித்தை விட்டுட்டு வாழை பிடிப்பாங்க. அப்ப மாடு கட்டுப்படாது. பிடிக்க வேண்டிய நேரத்தில் பிடிக்கணும். பிள்ளையை அடித்து வளர்க்கணும். பிள்ளை செத்துறாது. அடிச்சு பிரம்பை கையாடாத தகப்பன் பிள்ளையை பகைக்கிறான். அப்ப பிடிக்க வேண்டிய நேரத்தில் இந்த சின்ன வயதுல இருந்தே பிள்ளையை அடிச்சு வளர்க்க கத்துக்கணும். நல்லா கவனிங்க, ஒவ்வொரு தகப்பனும் ஒவ்வொரு தகப்பனும் தான் தான் கஷ்டப்படுறேன், தான் பிள்ளை கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பான். அதே போலதான் தொடர்ந்துகிட்டு இருக்கு, தலைமுறை தலைமுறையாக அது தொடருது. நான் கஷ்டப்படுறேன், என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது. அடுத்து சொல்றான், நான் கஷ்டப்படுறேன், என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது. ஆனால் உண்மையிலே நாம் தேவ தேவ பிள்ளைகளாக கர்த்தருக்குள்ளே இருப்போம் என்றால் நாம் கஷ்டமே பட மாட்டோம். ஹல்லேலூயா. கர்த்தருக்குள்ள இருக்கும்போது உபத்திரம் வரும், அது வந்த பாட்டுக்கு போயிடும். உபத்திரம் வரும் போகும், உபத்திரவம் வரும் போகும். நேற்று இருந்த பிரச்சனை இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை நாளைக்கு இருக்காது. கர்த்தரின் நாமத்தினால எல்லாம் தவிடுபடி ஆகிடும். பிள்ளைகளுக்கு தகப்பன் கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா தகப்பனுக்கு தான் பெரிய ஒரு பொறுப்பு இருக்கு. பிள்ளை திசை மாறும் பொழுது, பிள்ளை தடுமாறும் பொழுது, பிள்ளை தாறுமாறாக போகும் பொழுது முந்தி தடுப்பவன் தான் இந்த தகப்பன். முந்தி தடுப்பவன் தான். ஸ்கூல்ல இருந்து போயிட்டு வந்தோடனே, காலேஜ்ல இருந்து போயிட்டு வந்தோடனே, வேலையில இருந்து போயிட்டு வந்தோடனே அவனுடைய நடவடிக்கை என்ன, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் என்ன, அதை ஆராய்ந்து அறிபவன் தான் நல்ல தகப்பன்.